அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு அகிரா குட்டியோட 7th birthday vlog தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே அகிரா சந்தோஷமா நீண்ட நாள் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். அகிராவோட பர்த்டேக்கு ஒரு 10 நாள் முன்னாடி ஹீரா பாப்பாவுக்கு செலிப்ரேட் பண்ண மாதிரி எனக்கும் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு என்னடா தங்கம் சூப்பரா பண்ணலாம்னு நாங்க 2 பேருமே சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே போட்டோஸ் வீடியோஸ்லாம் காமிச்சு உனக்கும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா கிராண்டா தான் தங்கம் பண்ணோம்னு சொன்னோம். அவன் ரசிச்சு அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் ஒரு செகண்ட் என்ன யோசிச்சானே தெரியலங்க. இவ்ளோ காசு செலவு பண்ணிலாம் வேண்டாம்ப்பா, எனக்கு பிடிச்ச மாதிரி மெனு ரெடி பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னான். அதுவே எனக்கு ஹாப்பியா இருக்கும்னு கூட சொன்னான். அவன் வளர்ந்துட்டான்னு சொல்லி எங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சது. அந்த ஒரு செகண்ட் அந்த ஒரு வார்த்தை எங்களை ரொம்பவே வந்து நெகிழ வச்சிருச்சுங்க. அப்புறம் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்விம்மிங் பூல் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஆர்டர் போட்டிருந்தோம். மாடியில ஒரு 4 o'clock வந்து கூட்டிட்டு போய் காமிச்சோன்னு அவனுக்கு செம்ம ஹாப்பி. ஹீராவும் அக்கிராவும் சேர்ந்து செம்ம ஆட்டம். ஹீரா பாப்பா வரவே இல்லைங்க, அவ்வளோ அநியாயம் அடம் பிடிச்சிக்கிட்டு. அப்புறம் ஒரு வேளை தூக்கிட்டு கீழே வந்துட்டோம். அவங்க அப்பா நீ வெளியில கூட்டிட்டு போயிட்டு வா, நான் எல்லாமே பாத்துக்கிறேன் வீட்டுலன்னு சொல்லிட்டாங்க. அக்கிரா வந்து கோயில் கூட்டு போய் தரிசனம் பண்ணிட்டு விளக்கேத்தலான்னு போனேன். இல்லம்மா நான் பண்றேன்னா சேஃபா பண்ண தங்கம்னு நான் பக்கத்துலேயே நின்னுட்டேன். அப்புறம் கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா அவங்க அப்பா வந்து வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அவன் சொன்ன எல்லா மெனுவும் வந்து அவ்வளோ ஒரு காதலோட ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, குட்டீஸ், தாத்தா பாட்டின்னு எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக அக்கிரா குட்டிக்கு வந்து கேக் கட் பண்ணோம். கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மேலே வந்து டின்னருக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கிடையில பார்த்தா எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் செம்ம ஹாப்பி ஆயிட்டாரு. ஆச்சி, தாத்தா, பாட்டி, அக்கா, மாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்புறம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு எல்லாரும் மேலே போய் அந்த நிலா வெளிச்சத்துல சிரிச்சு பேசிட்டே வந்து ஜாலியா வந்து டின்னர் சாப்பிட்டோம். முடிச்சுட்டு எல்லாரும் எப்படா போவாங்கன்னு அக்கிரா வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஏன்னா அப்பதானே கிஃப்ட் எல்லாம் பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அவனும் வந்து என் அக்கா பொண்ணும் வந்து கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. உண்மையிலே எங்க அன்னைக்கு என் பிள்ளையோட முகத்துல இருந்த சந்தோஷம் வந்து கோடி ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தது. என்னைய மாதிரி தான் எல்லா பெற்றோர்களுமே குழந்தைங்களுக்கு பிடிச்சதை நம்மளால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினைப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.